ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோகையை செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் ஆங்கில புத்தாண்ட நல்வாழ்த்துக்கள் புது வருட பலன் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோல்சாரத்தை இந்த வருஷம் வந்து கன்னியா லக்னத்துல வருஷா வருஷம் பன்னெண்டு ஒன்று மார்கழி மாதத்தில் கன்னியா லக்னம் தான் வரும் அதனால கன்னியா லக்னத்துல வருஷம் லக்னத்திலேயே கேத்து பகவான் சமசப்தமத்தில ராகுபகவான் இருக்க மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்துல புதனும் சுக்கரனும் நான்காம் இடத்துல வந்து சூரியனும் செவ்வாயும் இருக்க அதாவது தனுசுல சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார் எட்டாம் இடத்துல அதாவது ஆறாம் இடம் சொல்லக்கூடியது கும்பத்துல இருக்க குரு பகவான் மேஷத்து பயன்படுத்தின இந்த வருஷம் பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றங்களும் மாற்றங்களும் இருக்கக்கூடிய வருடமாக இருக்கு இந்த வருஷத்துல வந்து ரியல் எஸ்டேட் பிசினஸ் ரொம்ப பெரிய ஏற்றத்துல இருக்கும் ரியல் எஸ்டேட் பிசினஸ் ஏன்னா குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்துல இந்த வருஷம் ஆரம்பிக்கிறதுனால நிலம் விற்பவர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் நிலம் விற்பவர்கள் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இவ்வளோனால வந்து நிலத்தில் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருந்தது அதாவது நில டிரான்சாக்ஷனே ஆகாமல் இருந்தது அதனால் இன்னுமே வந்து நிலம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் ஃப்ளாட் விற்கிறவங்க ஃப்ளாட் ப்ரொமோட்டர்ஸ் வாழ்லாம் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் இருக்குது ஷேர் மார்க்கெட் கொஞ்சம் டவுன் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு வெள்ளி விலை அதிகமாகும் தங்கத்தின் விலை அப்படியே ஸ்டாக்னெண்ட்டாக இருக்கும் இல்லைன்னா தங்கத்தின் விலையில் வந்து வீழ்ச்சி இருக்கும் மழை சொற்பமாக இருக்கும் மழை பெய்யக்கூடிய நாட்களும் கம்மியாக இருக்கும் ஒரே டயத்தில் அதிக மழை வரும் அந்த மழை வந்து தேங்காமல் போயிடும் மொத்தமாக அதாவது தேக்கி வைக்க முடியாமலும் போயிடும் சட்டம் ஒழுங்கு கண்ட்ரோல்ல இருக்கும் ஏன்னா சட்டத்திற்கு அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெற்று போய் ஆறாம் இருக்கிறார் இந்தியாவை பொறுத்தவரும் பண வரவருக்கு அதாவது இந்தியாவினுடைய ராசின்னு சொல்லக்கூடிய மகர ராசியை பொறுத்தவரையும் பண வரவருக்கு பஞ்சம் இருக்காது வெளிநாட்டினுடைய பணம் வந்து அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சிறு சிறு நோய்கள் ஏப்ரல் மே மாதம் வரலும் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு அதற்கு பிறகு குரு மாறர் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதற்கு பிறகு இந்த பிரச்சனைகள் படிப்படியாக கம்மியாகும் அதாவது இந்த இது வைரஸ் வருது அப்படின்னுலாம் சொல்றதெல்லாம் வந்து ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே குறையும் ஆனால் உயிரிழப்புகள் அதிகமாக இருக்காது மேனேஜ் பண்ணி கொண்டு போடுவாங்க இந்த வருஷம் பெண்களுக்கு சிறு சிறு பாதிப்புகள் உண்டு பெண்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது ஆனால் போராட்டம் அதிகமாக இருக்கும் பெண்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகளும் வரும் அரசியல் வட்டாரங்களில் மத்தியில் ஆளக்கூடிய அரசு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் அவரோட ஆட்சியை அதாவது ஒரு ஸ்ட்ராங்கான ஆர்கனைசே இது வந்து கட்சி வந்து ஆட்சியை பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு மாநிலத்தில் இருக்கக்கூடிய இது வந்து இந்த கட்சிகள் வந்து இருபது சீட்டுக்கு மேலே வாங்கக்கூடியதாக இருக்கும் இருபது இருபத்தி அஞ்சு அந்த சீட்டு லெவலில் தான் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது பொதுவாக பார்த்த இல்லையானால் கரன்சி இந்தியன் கரன்சி அப்ரிஷியேட் ஆகும் இப்போ எண்பத்தி மூணு அந்த ரேஞ்சில் இருக்கு அது அப்ரிஷியேட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு ஐடி டெக்னாலஜியில் ஏற்றம் இருக்கும் டூ ஜி த்ரீ ஜி ஃபோர் ஜி அந்த மாதிரியான கம்யூனிகேஷன் பிராண்டிங்ல நிறைய ஏற்றம் இருக்கும் எலக்ட்ரானிக்ஸ்ல நிறைய ஏற்றம் இருக்கும் மெக்கானிக்கல் டெக்னிக்கல் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சைட்ஸ்ல ரொம்ப பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ரொம்ப ஏறும் அந்நிய செலாவணி அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மருத்துவம் மருத்துவம் சார்ந்த தொழில்கள் வந்து இந்தியா வந்து மெடிக்கல் டூரிசம் மாதிரி இன்னும் பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கவர்மெண்ட்டே எல்லா விதமான மருத்துவங்களை செய்யக்கூடிய அளவுக்கு பிரசித்தி பெறும் கவர்மெண்டினுடைய இது மருத்துவங்கள் வந்து பிரசித்தி பெறும் இந்த வருஷம் வந்து குரு பகவான் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் வந்து ரிஷபத்துக்கு போகிறார் அதனால் வந்து பூச்சிகளால் பிரச்சனை வரும் தாவரங்களுக்கு பிரச்சனை பெரிய ப்ராப்ளம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பூகம்பம் வரக்கூடிய சவுத் வெஸ்ட் இந்த மாதிரியான சைட்ஸில் பூகம்பம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது எல்லா சக மனிதர்களுக்கும் நல்ல ஏற்றம் இருக்கும் ஆட்சியில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக வந்து மாறுதல்கள்லாம் வரும் இந்த லேபர் ஓரியன்ட் லாஸ் எல்லாம் நிறைய வரும் நல்ல ஒரு மாற்றங்கள் கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வந்து ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வேலை தட்டுப்பாடுகள் குறையும் மொத்தத்தில் இந்த வருஷம் பார்த்தோம்னா சுபிக்ஷம் நிச்சயமாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஒரு ஒரு ராசிக்கா இப்போ மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் இப்ப பொதுப்பலனை பார்த்துட்டோம் என்னோட எனக்கு வந்து என்னுடைய மொபைல் நம்பர் காண்டாக்ட் பண்ணணும் நினச்சி இல்லையானால் எனக்கு என்கிட்ட அப்பாயின்மெண்ட் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய ஹாரஸ்கோ பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சிங்க இல்லையானால் எனக்கு வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க என்னுடைய மொபைல் நம்பர் நம்பருக்கு கீழே ஸ்க்ராலிங்கில் வரும் உங்களுடைய டேட்டு டைம் ப்ளேஸ் ஆஃப் பர்த் அதை அனுப்புங்க உங்களுடைய டைமு டேட்டு ப்ளேஸ் வச்சு கரெக்ஷன்ஸ் ஏதாவது இருக்கான்றத பார்த்துட்டு லக்ன சந்திப் இல்லைன்னா வந்து ராசி சந்தி நட்சத்திர சந்தி ஏதாவது இருக்கா என்னன்றதை பார்த்துட்டு அதன் மூலியமாக உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புக்தி எப்படி இருக்கு இன்றைய கோள்சாரம் எப்படி இருக்கு அப்படின்றத வச்சு உங்களுக்கு ஏற்றமான காலமா என்னைக்கு உங்களுக்கு வெளிச்சம் வரும் அப்படின்றதையும் பார்த்து எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம் மறுபடியும் எல்லா நேயர்களுக்கும் புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ஜென்ம சனி முடிஞ்சுருத்தும் உங்களுக்கு வந்து பாத சனி வந்துருத்தும் பெரிய விசேஷம் என்னன்னா உடல் நலத்துல நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையிறது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்கும் பொழுதே உங்களுக்கு உடல்நிலையில நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் நல்ல தீர்க்கமான சிந்தனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எதை விட்டு எதை தொட்டாலும் உங்களுக்கு வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மூணாம் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் வெற்றி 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 என்ற ஒரு பெரிய சந்தத்தை உங்களுக்கு கொடுக்க போறார் அதன் மூலியமாக எதை தொட்டாலும் நீங்கள் வந்து எல்லா விஷயத்திலையும் அடைவீர்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த வருஷம் பார்த்த இல்லையானால் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய மனை வீடு வாங்கக்கூடிய பிராப்தம் நிச்சயமாக உண்டு ஏன்னா நாலாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறது மூலியமாக அவர் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார் அதனால் விரயங்கள் ஏற்படும் விரயங்கள் சுப விரயங்களை மாற்றிக்கணும் நம்ம அதனால் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதாவது புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் மே மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு நிச்சயமாக வரும் கவலைப்பட தேவையில்லை பன்னெண்டாம் அதிபதியும் நாலாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வருஷம் பார்த்த உங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கு பார்த்துட்டு இருக்கவா அதுவும் வந்து படிக்கிறதுக்குன்னு வெளிநாடு போகிறதுக்கு பார்த்துட்டு இருக்கவளுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் ஏன்னா கொஞ்சம் தடங்கள் ஏற்பட்டு அதற்கு பிறகு வந்து அவர்கள் வந்து அதாவது டாப் யூனிவர்சிட்டிஸ் ஒரு மூணு நாளில் வந்து ஃபோர்த்து லாஸ்ட் இருக்கிறதுல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஆனால் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கு இந்த வருஷம் கவலைப்பட தேவையில்லை உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா அஞ்சாம் இடத்துல குரு பகவான் போகிறார் அஞ்சாம் இடத்துல குரு பகவான் போகிறதன் மூலியமாக உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இது எல்லாமே உங்களுக்கு ஏற்றத்தில் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பொதுவாகவே ஏழத சனி விட்டு விலகும் பொழுது உங்களுக்கு வந்து ஏழதர் சனி வந்து பாத சனியில் போகும்பொழுதே உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய ஸ்டேட்டஸை இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துட்டு எ என்னென்ன இழந்தீர்களோ அது எல்லாத்தையும் திருப்பி வர வரக்கூடிய அளவுக்கு கொடுத்துட்டு தான் போவார் அதனால் வந்து அஞ்சாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கப்படுறார் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு அதாவது திருமணமாகி ரொம்ப நாள் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் பார்த்தாலே ஆனால் குழந்தை பிராப்தி ஏற்படும் குழந்தை பிராப்திக்காக இவ்வளவு நாளாக கஷ்டப்பட்டுருக்கிறவா புத்திர காரகனே போய் அஞ்சாமணமான இடமான புத்திரஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறது பெரிய விசேஷம் அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு ஏன்னா அஞ்சாம் இடத்தில் போய் இருக்கக்கூடிய குரு பகவான் அவர் வந்து ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கறாரு இந்த காலகட்டத்தில் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து இந்த டயத்தில் பார்த்தோம்னா மே ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் வந்து நிச்சயமாக வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக மேற்படிப்புக்கு உண்டான விஷயங்கள் நிச்சயமாக கிடைக்கும் ஏன்னா குரு கேதுவை பார்க்குறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக படிப்பு சம்பந்தமான விஷயங்களில் நிச்சயமாக நல்ல ஏற்றம் கிடைக்கும் வெளிநாட்டுக்கு போய் நீங்கள் வந்து அதாவது ஹையர் டிகிரிஸ் மாஸ்டர்ஸ் டிகிரிஸோ இல்லை பிஹெச்டி டிகிரிஸோ பண்ணணும்னு நினைக்கிறவாளுக்கெல்லாம் இது ஒரு பெரிய ஏற்றமான காலம் கண்டிப்பாக பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அமைகிறது பொதுவாகவே உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் கவலைப்பட தேவையில்லை பொருள் வரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா இரண்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் அவர் வந்து ஸ்தான அதிபதின்னு சொல்லக்கூடியவர் அதனால் வந்து பணத்திற்கு பஞ்சம் இருக்காது ஆனால் பேச்சில் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் பேச்சில் வந்து ஏதாவது நீங்கள் இப்போ லூஸ் கமெண்ட் ஏதாவது விட்டிங்கன்னா அதை ரொம்ப டக்குன்னு பிடிச்சுன்னுருவாங்க பிரச்சனையில் வரும் அதனால் வந்து பொது வாழ்வில் இருக்கிற வாழ்லாம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும் பொழுது ரொம்ப ஜாகிரதையாக பேசுறது நல்லது இல்லைன்னா உங்களுடைய வார்த்தைகளை திரித்து எடுத்துக்கொள்வார்கள் இல்லை திரித்து பேசக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதனால் பேச்சில் ரொம்ப கவனம் தேவை பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது குடும்பத்தில் ஒரு சிறு சிறு சஞ்சலங்கள் இருக்கும் இருந்தாலும் வந்து நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவே இந்த வருஷம் அமைய போகிறது இந்த வருஷம் மகர ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான வருஷமா இருக்குது அதனால இந்த வருஷம் கால காலபைரவரை போய் வணங்கிட்டு வாங்கோம் காலபைரவரை வந்து தேய்பிரை அஷ்டமியில் போய் வணங்கிட்டு வாங்க எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா தேய்பிரை அஷ்டமின்றது வந்து காலபைரவரனுடைய நாளாக கருதப்படுகிறது பைரவர் வந்து இந்த சனி பகவானின் குருநாதர்னு சொல்கிறதுனால கண்டிப்பாக தேய்பிரை அஷ்டமியில காலபைரவரை ஒரு ஒரு மாதமும் அதாவது ஒரு மாதத்துக்கு கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி வரும் அதாவது பௌர்ணமியிலேருந்து எட்டாம் நாள் வரக்கூடிய தேய் அஷ்டமியில் பார்த்துன்னே வந்தடலாம் ரொம்ப பெரிய ஏற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும் ஏற்றவர் ஏதாவது காலபைரவர் எங்கே இருப்பார்னா எல்லா சிவன் கோவிலையும் வந்து அவர் தான் வந்து அந்த கீ இன்சார்ஜாக இருப்பார் அதை கதவெல்லாம் போட்டுவிட்டு அவர்கிட்ட தான் கீயை வச்சுட்டு போவார் அவர் தான் வந்து இன்சார்ஜாக இருப்பார் காலபைரவரை போய் சேவிச்சுட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்க்கையில் வரும்